வணக்கம். உங்களோட வாழ்க்கையில நீங்க எப்பேற்பட்ட சூழ்நிலையில இருந்தாலும் சரிங்க, உங்களோட உடம்பையும் மனசையும் நீங்க பத்திரமா பார்த்துக்கோங்க. ஏன்னா இன்னைக்கு உங்களோட சூழ்நிலை எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆனா கடைசி வரைக்கும் இதே மாதிரி இருக்குமா அப்படின்னு கண்டிப்பா சொல்ல முடியாதுங்க. ஃபியூச்சர்ல காலங்கள் மாறலாம், சூழ்நிலைகள் மாறலாம், மனுஷங்க கண்டிப்பா மாறுவாங்க. ஸோ கடைசி வரைக்கும் உங்களோட வாழ்க்கையில உங்களுக்கு துணையா இருக்கிறது உங்களுடைய ஆரோக்கியமான உடம்பும் தெளிவான மனசும் மட்டும்தாங்க. ஸோ இன்னைக்கு நீங்க இன்னைக்கு இருக்கிற ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு, பிரச்சனையா இருக்கு, அப்படி இல்லைன்னா ரொம்ப ஹாப்பியா இருக்கேன், என்னோட சந்தோஷத்தை என்னைக்குமே நான் குறைக்கவே முடியாது அப்படின்னு நீங்க எதையுமே வரையறை பண்ணவே முடியாது. ஏன்னா ஒரு நிமிஷம் போதுங்க நம்மளோட வாழ்க்கைய புரட்டி போடுறதுக்கு. இந்த காலம், இந்த வாழ்க்கை நம்மளை எப்படி வேணாலும் மாத்தும், புரட்டி போற்றும். அதனால இதுதான் நம்மளுக்கு பெர்மனன்ட் அப்படின்னு எதுவுமே கிடையாது. எப்ப வேணாலும் எது வேணாலும் நடக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி உங்களோட உடம்பையும் உங்களோட மனசையும் நீங்க தயார்படுத்தி வச்சுக்கோங்க. இன்னும் சொல்லணும்னா வாழ்க்கையில இன்னைக்கு இருக்கிற உங்களோட கஷ்டம்லாம் ஒரு பெரிய கஷ்டமே கிடையாதுங்க. கொஞ்ச நாள் கழிச்சு இதை விட பெரிய கஷ்டம் கூட சந்திக்கலாம். அப்படி இல்லையா இதை விட இதெல்லாம் ஒரு கஷ்டமா அப்படின்னு தூக்கி எறிஞ்சிட்டு எதை வேணாலும் ஃபேஸ் பண்ணக்கூடிய தைரியம் உங்களுக்கு வரலாம். ஸோ என்னைக்குமே இதுதான் நிரந்தரம் அப்படின்னு கிடையாது. எதையும் எ எதிர்கொள்கிற அளவுக்கு உங்க மனசை நீங்க பக்குவப்படுத்தி வச்சுக்கோங்க. ஸோ நான் சொல்ற இந்த விஷயம் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.